ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து நீ வந்து பாடம் எடுக்காத அப்படிங்கிற மாதிரி ASHWIN மேலே வந்து நடுவர் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து டென்ஷன் ஆயிருப்பார். அதோட மட்டும் இல்லாமல் 5 ரன் பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவுக்கு வந்து பெனால்ட்டியாக வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ இதனால் இதோட விளைவு என்ன அப்படின்னா, இங்கிலாந்து அணி வந்து பேட் பிடிக்கும் பொழுது ரன் எதுவும் அடிக்காமலே முதல் பந்து வீசும் பொழுதே அவங்க 5 ரன் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து 5 ரன் வந்து கொடுத்துருவாங்க. இப்போ இது வந்து எதனால் நடந்துச்சு அப்படின்னா, பிச்சில் வந்து ASHWIN வந்து ஓடி இருப்பார். ஸோ இது வந்து முதன் முறையாக ASHWIN வந்து பண்ணி இந்த மாதிரி வார்னிங் வந்து நடுவர் வந்து கொடுக்கல. ஆல்ரெடி வந்து ஜடேஜா பார்த்தீங்க அப்படின்னா முதல் நாளே வந்து பிச்சில் வந்து ஓடி இருப்பார். அப்போ நடுவர் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஜடேஜா தப்பு பண்ணாலும் அது வந்து இந்தியாவை தான் பாதிக்கும். டீம் இந்தியாவுக்கு ஒரு வார்னிங் வந்து கொடுத்துருப்பாரு. இப்போ ரெண்டாவது முறை திரும்பவும் பார்த்தீங்கன்னா ASHWIN இந்த மாதிரி வந்து பிச்சில் ஓடி வந்தப்ப நடுவர் பார்த்தீங்கன்னா பெனால்ட்டி ரன்னா இங்கிலாந்துக்கு 5 ரன் வந்து கொடுத்துருப்பாரு. இதனால வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமில் இருந்த ரோஹிட்டும் வந்து செமையாக டென்ஷன் ஆயிருப்பாரு. இன்னொரு புறம் வந்து ASHWIN வந்து வாக்குவாதத்தில் வந்து ஈடுபட்டிருப்பார் நடுவர்கிட்ட. அப்போ அந்த சமயம் தான் வந்து கடுப்பான நடுவர் வந்து எனக்கு அம்பைரிங்லாம் நீ வந்து கிளாஸ் எடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு சமயம் வந்து கடுப்பாக இருப்பார். இதனால வந்து களத்தில் பார்த்தீங்கன்னா நடுவருக்கும் அஸ்வினுக்கு இடையே வந்து மோதல் வந்து உண்டாயிருக்கும். இதற்கு முன்னாடி நடந்த டெஸ்ட்லையும் நடுவர்கிட்ட ASHWIN வந்து வாக்குவாதம் வந்து பண்ணார். இப்போ திரும்பவும் பார்த்தீங்கன்னா வந்து வாக்குவாதம் வந்து பண்ணியிருக்காரு. நன்றி.